நிறைய பெண்களோட வாழ்க்கையோட முன்னேற்றத்திற்காக நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு வராங்க. நிறைய சில பயிற்சிகளும் அளிச்சுட்டு வராங்க. அதன் மூலமா பெண்கள் வீட்டில இருந்து அதை ஒரு தொழிலை உருவாக்கி அவங்களோட குடும்ப சூழ்நிலைக்காக வருமானத்தை பெருக்கிக்கிறாங்க. சொல்லிக் கொடுக்கலான்றதுக்காக நான் வந்திருக்கேன்.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் உங்களை மாதிரி இருந்து இப்படி உட்காந்து பல பேர் பேசினதை கேட்டுட்டு இருந்த இடத்துக்கு வந்தவ தான். நானும் இப்படி நிறைய இடத்துல மீட்டிங் போட்டால் உங்களை மாதிரி எங்கெங்கே போய் உட்கார்ந்து என்னென்ன கேட்டுக்கணும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக ஓடுவேன். போய் கேட்டுகிட்டே வருவேன். ஆனால் அந்த கேட்டுட்டு வந்தோடனே விட மாட்டேன். அவங்களே விட்டுட்டு போனாலும் அந்த இடத்துக்கு ஓடி போய் திருப்பி அவங்க அடுத்த நாளே கேட்பேன். அவங்க இன்னைக்கு மட்டும்தான் இந்த மீட்டிங் வச்சுருக்காங்களா, இதுக்கப்புறம் இதை நம்மளை கூப்பிடுவாங்களா, இல்லை அவங்க தேவைக்காக இதை நடத்திட்டு போகிறாங்களான்னு நிறைய நோட் பண்ணுவேன். அப்போ அன்னைக்கே சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாங்கன்னா நம்மளுக்கு அந்த ஆசை வந்துடும். அதை அப்பவுமே மறந்துடுவாங்க, அவங்க மறந்துடுவாங்க, நம்ம மறக்க மாட்டோம். இப்படி நிறைய இடங்கள்ல போய் கேட்டு கேட்டு பார்த்துட்டு இருக்கும் போகும்போது என்னோட சூழ்நிலைகளும் ரொம்ப கஷ்டங்களும் பயங்கரமான கஷ்டங்கள் இருந்த இடத்துல இருந்து நான் வரும்போது நம்ம ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணணுமே, நம்ம எப்படியாச்சும் வளரணுமே அப்படின்னு இப்போதான் ரீசெண்டாக மில்லட் கூட செய்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் சின்ன சின்ன வீட்டில் எல்லாரும் அம்மா வீட்டில் செய்கிற ஊறுகாய், இட்லி பொடி இதமா செஞ்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நான் போய் படிக்க ஆரம்பித்தேன். இந்த மில்லட்டில் பற்றி சிறுதானியங்களை வச்சு கோதுமை மாவு சத்து மாவெல்லாம் இப்போ அரைக்கிறாங்கல்ல, அப்படி அதுகெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட போகும்போது சரின்னு சொல்லிட்டு நான் கற்றுட்டு வந்துட்டேன். அதெல்லாம் கற்றுட்டு என்ன பண்ணினேன், வீட்டில் செய்ய ஆரம்பிச்சுட்டு ஃபஸ்ட்டு என்னோட குழந்தைங்களுக்கு கொடுத்தேன். ஹெல்த்தியானதை கொடுக்க ஆரம்பித்தேன். இப்போல்லாம் பெரிய பொண்ணுங்க வயசான பொ பெரிய பொண்ணுங்கள் ஆயிடுச்சுங்க. அந்த பொண்ணுங்களுக்கு யார் இப்போல்லாம் களி செஞ்சு கொடுக்குறோம், செஞ்சு தரதில்ல. அப்போ கருப்பு உளுந்துல லட்டு பண்ணி கொடுத்தா ஸ்வீட்டை விரும்புகிறாங்க. அப்போ என்ன பண்ணுறோம், அந்த கருப்பு உளுந்துல லட்டு பண்ணும் போது காலையில் களி செய்கிறோமோ இல்லையோ ஒரு லட்டை கொடுத்துடலாம்ல. இப்போ இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு லட்டு வாங்கிட்டு போகிறத விட ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டை அந்த ஃபங்க்ஷனுக்கு கொண்டு போகலாம்ல. அப்போ அது அவங்களுக்கும் ஒரு நம்ம ஒரு வியாபாரம் பண்ண மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் ஹெல்த்தியாக கொடுத்த மாதிரி இருக்கும். அதை எப்படி நம்ம தொழிலாக கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி இப்போ என்னோட பசங்களோட ஸ்கூல்களுக்கும் நான் இதை செஞ்சு கொடுக்குறேன். அவங்க ஸ்கூல்களுக்கும் கொண்டு போய் கொடுக்கும் போது என்னால் இப்போ கொடுக்க முடியல. ஏன்னா அவங்களுக்கு இதோட விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டனால வார வாரம் போனாலுமே ஏன் இன்னைக்கு வரல, இதை ஏன் இன்னைக்கு கொண்டுட்டு வரல, நீங்கள் இன்னும் நீங்கள் கொண்டுட்டு வந்திருக்கலாமே, இதை நீங்கள் இதை ட்ரை பண்ணலாமே அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கொடுப்பேன். மழை காலங்கள் ஆரம்பிச்சுட்டா சூப்பு பொடி செஞ்சு கொடுக்கறது. அப்போ அந்த தேவைகளில் நம்மளுக்கு என்ன தேவைப்படும், ஸ்வீட் தேவைப்படாது. அப்போ அந்த தேவைகள் என்ன செஞ்சுக்கலாம், சூப்பு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம வே இது வாங்குகிறோம், முடக்காத்தான் வாங்குகிறோம். முடக்காத்தான் வாங்கும் போகும்போது அதை வேக வச்சு ஜீரகம் அதெல்லாம் அதை என்ன செய்யணும், காய வச்சிடணும்.
நல்ல முடக்காத்தன் ஒரு சீசன் அப்போ கம்மியாக கிடைக்குதும் போது முடக்காத்தனை வாங்கி வெயிலில் காய வச்சு வச்சிட்டோம்னா அந்த தன்மை மாறாமல் அதை எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டுடணும். மற்ற நேரங்களில் எடுத்து அந்த பிள்ளைங்களுக்கு அந்த ஹெல்த்தியான ஒரு சூப் கொடுக்கலாம். ரெண்டு ஜீரகம், ரெண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி போட்டு பிள்ளைங்களை குடிக்க முடியாமல் அந்த கசப்பு தன்மையை போக்குறதுக்கு பாசிப்பருப்பு போட்டு ஒரு சூப் வச்சு கொடுக்கலாம். இது தூதுவளை, அதே இது மெத்தடு தூதுவளை போட்டு கொடுக்கலாம். இப்படி நிறைய வெரைட்டியை ஒவ்வொன்றா செஞ்சு கொடுத்துட்டே இருக்க போகும்போது பிள்ளைங்க எல்லாத்தையும் ஹெல்த்தியாக சாப்பிட்றாங்க. அப்போ நம்மளுக்கும் ஹெல்த்தியாக கொடுக்குறோன்றது தெரிஞ்சிச்சு. இதை நம்ம இப்படி செஞ்சு போகிறதுனால ஒரு பிஸ்னஸாகவும் கொண்டு போகலாம், நம்மளுக்கு தேவையான வருமானத்தையும் எடுத்துக்கலாம். நம்ம எங்கேயும் போய் அலைய வேண்டிய அவசியம் இல்லைல்ல. இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு இப்போ சாம்பார் பொடி தேவைப்படுது. அப்போ அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது நீங்கள் கடையில் வாங்குறீங்க இல்லைங்க, என்கிட்ட ஒரு ட்ரை ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். அவங்களுக்கு பிடிச்சிக்கிறது, அவங்க இன்னொருத்தட்ட சொல்கிறாங்க. இப்படி போகும்போது நம்மளோட தொழிலை மேலே வளர்த்துக்கிட்டே கொண்டு போகலாம். அதனால நீங்கள் ஒவ்வொருத்தரால முடியும். என்னால் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியும்னா நான் வந்திருக்கேன், அதனால உங்களாலேயும் முடியும்னா கண்டிப்பாக முடியும். ஒரு நல்ல சம்பளம், நம்மளே இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கோமோ அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்ம வளர்ந்துருப்போம். ஏன்னு கேட்டால் அதுக்கு நான் உதாரணம். நம்மளை இந்த இடத்துக்கு வந்ததுக்கு முன்னாடி நிறைய பேர் ஒரு ஏளனமாக பேசியிருப்பாங்கல்ல, அந்த ஏளனமாக பேசினவங்களுக்கு முன்னாடி வந்து நம்ம இவ்வளோ தூரம் நிற்கிறோம் அப்படின்னா நம்மளால முடியுன்ற ஒரு கான்செப்ட் மட்டும் உங்க கையில வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். யார் சொன்னாலும் நீங்களே நிற்க மாட்டீங்க. அவ்வளோ தூரம் சம்பாதிக்க முடியும். முதல்ல ஒரு வேலை செய்யறோம் அப்படின்னா அந்த வேலையை ஒரு லவ்வோட செய்யணும், கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். சோர்ந்து போயிடக்கூடாது. ஒரு நாள் ஓடும், ஒரு நாள் ஓடாம போகும், அதை பத்தி யோசிக்கவே கூடாது. கண்டிப்பா நம்ம என்ன செய்யணும், அடுத்த ஸ்டெப் போய்கிட்டே இருக்கணும். இந்த இது முடிஞ்சிருச்சுன்னா ஐயோ அப்படின்னு நினைக்கவே கூடாது. அதை அடுத்து வேற என்ன போடலாம், இதுக்கப்புறம் இன்னொன்று இருக்கு, அது அப்படியே போய்கிட்டே இருக்கணும். அப்போ போகும்போது நம்ம வளர்ச்சி அடைஞ்சு மேலே எங்கேயோ போயிருப்போம். நம்ம திரும்பி பார்க்கல நம்மளா இது அப்படின்னு கேட்குற நிலைமைக்கு வந்திருப்போம். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால முடியும். நீங்க மில்லட்டு பத்தியோ சூப்பு இந்த மசாலா ஐட்டம் எல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு யாருக்காச்சும் ஆர்வம் இருந்துச்சுன்னா உங்களோட பெயர்களை கொடுத்துட்டு போங்க. அடுத்து வந்து நான் சொல்லி கொடுக்குற தயாரா இருக்கேன். நீங்களும் வந்து கேட்டுக்கோங்க. என்ன மாதிரி நீங்களும் தெரிஞ்சு நீங்களும் நாலு பேருக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு வளருங்க. சரியா? இதை பத்தி வேற எந்த விஷயங்கள்னாலும் என் நம்பர் கூட கொடுத்துட்டு போறேன், நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இந்த வாய்ப்பை கொடுத்த எல்லாருக்கும், you are லவ்டுக்கு மட்டும் வந்திருக்க எல்லாருக்கும் thank you.
Okay, அவங்க ரொம்ப ஷார்ட்டா சொல்லிட்டாங்க. ஓகே, அவங்களுக்கு என்னெல்லாம் திறமை இருக்கு, அவங்க ஆக்சுவலாக யாருன்னு கேட்டாக்கா நம்மளுடைய சந்திரசேகர், நம்ம நம்மளுடைய you are லவுடுடைய மீடியா டீம் அவங்க. அவங்க தான் அஃபிஷியல் ஃபோட்டோகிராஃபர். இவங்க ஃபோட்டோகிராஃபர், மீடியா சம்மந்தப்பட்ட எல்லாமே அவர் தான் பொறுப்பெடுத்து நடத்துறாரு you are லவுடுக்கு. அவங்க மனைவி தான் அது. சரியா? ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. ஒரு பொண்ணு வந்து லெவன்த் படிக்கிறா, பையன் லெவன்த்து படிக்கிறான்.
டென்த்து படிக்கிறா.
சரியா? பெரிய பிள்ளைங்க பார்த்தா தெரியாது, சின்ன பொண்ணு மாதிரி இருப்பாங்க அவங்க. சரியா? பெரிய பிள்ளைங்க இருக்காங்க அவங்களுக்கு. அது மாத்திரம் இல்லை, என்னெல்லாம் அவங்களுக்கு தெரியும்னு கேட்கலாமா அவங்கள்ட்ட? நிறைய விஷயம் இருக்கு. அவங்க மில்லட்டை மட்டும் தான் சொல்லியிருக்காங்க, நிறைய விஷயம் தெரியும் அவங்களுக்கு. சொல்லுங்க என்னெல்லாம் தெரியும்னு. இப்போ வந்தவொடனே ஒன்று சொன்னாங்க என்கிட்ட, இந்த ஜூட் பேக்கெல்லாம் தைக்கலாமே, என்ன பேக் இது? கட்டப்படி போட்ட பேக் இருக்குல்ல, கேட்டால் அது தெரியுமா உங்களுக்கு? வேற என்னெல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு கேட்கலாம் உங்கள்கிட்ட.
இந்த ஜூட் பேக்கு இந்த ஜூட் பேக்கு தைக்கலாம், எனக்கு தைக்க தெரியும்.
மைக்.
இதில் ஒரு நாலு விதமான பேக் இருக்குது. இது வந்து சுத்து பை, கைப்பிடி பை, பாலை பைன்னு சொல்லிட்டு நாலு விதமான பேக் இருக்குது. ஒவ்வொருமே ஒரு நானும் இந்த பை தைச்சு தான் வந்திருக்கேன் ஃபஸ்ட்டு. அப்போ நான் இந்த பை தைக்கும் போது ஒரு நாளைக்கு அறநூறு பை தைப்பேன். ஒரு பை தைச்சா ஒரு ரூபா. ஒரு நாளைக்கு அறநூறுவான்னா நம்மளோட சூழ்நிலையினால அந்த அறநூறு பை தைச்சோம். அப்போ காசு, நம்மளோட காசு எவ்வளோ கிடைக்கணுன்றதை பொறுத்து நம்மளோட உழைப்பும் கூடுதுல. அப்போ ஒரு பையோட தைக்கும் போகும்போது அறநூறுபா ஒரு நாளைக்கு சம்பாதிப்பேன். அதுலேயும் போட்டி போட்டு தைப்பேன் கம்பெனியில். ஃபஸ்ட்டு பேக் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாம்பிள் பேக் தைக்கணும்னா நான் தைக்கணும். ஏன்னு கேட்டால் அந்த பேக் கம்பெனியில் கார்னர் ஃபஸ்ட்டு நீட்டாக இருந்தால், ஃபினிஷிங் இருந்தால் மட்டும்தான் ஆர்டர் கொடுப்பான். இல்லாட்டி பேக்கில் ஆர்டர் கொடுக்க மாட்டான். அவனுக்கு கார்னர் கரெக்டாக இருக்கணும். அப்படி இருக்கும் போகும்போது அப்படி தைச்சு அதையும் நான் இப்போ சொன்னேன். இதையும் தெரிஞ்சால் யாராச்சும் இருந்தால் சொல்லுங்கள், இதையும் ட்ரைனிங் கொடுப்போம், இதனால ஒரு பத்து பேருக்கு ஒரு வேலையை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது இல்லாமல் சாப்பாடை பற்றி சொல்லலாம். சாப்பாடு இப்போ நான் ஆல்ரெடி நான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரே ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்காரு. அந்த ஆஃபீஸில் காசு கொடுக்காம அந்த காசை வாங்கி தான் நானுமே இப்போ ஒரு பிஸ்னஸாக பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம பார்க்குறது வேலை. அப்போ அது சாப்பாடு அவங்களுக்கு தேவை, சாப்பாடு தேவை, நம்மளுக்கு தேவை, பணம் தேவை. அப்போ என்ன பண்ணுறோம், அது ஒரு வேலையாக எடுத்துக்கிட்டோம். அதனால சாப்பாடு பண்ணலாம். இப்போ நீங்கள் ஒரு நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு சாயங்காலம் ஒரு ஒரு தள்ளுவண்டி கடை போடலான்னாலும் முடியும். ஒரு நாலு பேர் மெம்பராக சேர்ந்துக்கலாம். ஒரு நாலு பேர் சேர்ந்துட்டு உங்கள் உங்களுக்கு என்ன க வெரைட்டி நல்லா செய்ய வருதோ அதை நாலு பேர் சேர்ந்து செஞ்சுட்டு சாயங்காலம் ஒரு இடத்துல வீட்லேயே செஞ்சு எடுத்துகிட்டு போய் பண்ணிக்கலாம். நான் சூப்பு சொன்னது எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, ஒரு பார்க் பக்கத்தில் போய் உட்காந்தோன்னா ஒரு கேத்தர்லேயே வீட்டில் போட்டு போயிடலாம். ஒரு கப்பு சூப் பத்து ரூபா. அந்த மழை காலங்களில் நம்ம செய்கிறது ஹெல்த்தியாக இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும். அதை நாலு பேர் கொடுத்தோன்னா அதுவும் ஒரு வருமானமாக பெருகிக்கலாம். சப்பாத்தி மாவு பண்ணலாம். சப்பாத்தி மாவு எல்லாரும் ரெடிமேடாக கடையில் வாங்குறாங்கல்ல, ஒரு கிலோ சப்பாத்தி மாவுல முப்பத்தஞ்சு சப்பாத்தி வரும். ஆனால் நம்ம அந்த பீஸ் வாங்குறது பத்து பீஸ் வாங்குறோம், எண்பது ரூபாய்க்கு வாங்குறோம், எழுபது ரூபாய்க்கு வாங்குறோம். ஆனால் அது ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாதுன்னு கொடுக்கறதுனால அதில் வினிகர் சேர்க்குறான். பட் நிறைய ப்ரிசர்வேட்டிவ் இருக்குது. ஆனால் நம்ம செய்கிறது அன்னன்னைக்கே டிஸ்பேச் பண்ணுறதுனால ஒரு சப்பாத்தியை எட்டு ரூபாய்க்கு கொடுக்கலாம். அப்போ ஒரு பாக்கெட்டோட விலை எவ்வளவு? மாவு அறுபது ரூபாய்க்கு வாங்கணும்னா பத்து பீஸ் எவ்வளோ கொடுக்கலாம்? நம்ம எட்டு ரூபாய்க்கு கொடுக்கலாம் ஒரு சப்பாத்தியை. பத்து பீஸ் எண்பது ரூபாய்க்கு கொடுக்கலாம். அதில் மூணு மூணு பாக்கெட் வச்சாலும் எவ்வளோ ஆச்சு? இரநூத்தி பத்து ரூபா வந்துச்சு. அப்போ நம்மளுக்கு அதில் ஒரு சின்ன லாபம். இப்படி சின்ன சின்னதாக ஒவ்வொரு ஐடியாவும் நானும் நிறைய கற்றுக்கணும் படிக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவேன். இப்படி தான் ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டே வந்தேன். நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் சொல்லாமல் இருக்கு. சில விஷயங்கள் அடுத்தடுத்து போகணும் அப்படின்னா கண்டினியூ பண்ணி சொல்ல ஆரம்பிக்கிறேன்.
ஓகே, ஒரு முறை அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வீட்டுக்கு போயிருக்கும்போது எனக்கு அஹ், சிறுதானியங்களை வச்சு அருமையான ஒரு லட்டு ஆ, செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற அந்த சுகர் போட்ட லட்டோட அவங்க செஞ்ச கையால், அவங்க கையால் கைப்பிடி, நம்ம ச ஆசைப்படுவோம் உன் கையால் செஞ்சு கொடுக்க கூடாதான்னு, அந்த மாதிரி கையால் செஞ்சு கொடுத்த லட்டுவை நாங்கள் சாப்பிட்டோம், என்ஜாய் பண்ணோம். நீங்கள் அதை கற்றுக்கோங்க. நம்ம இந்த சித்தாலப்பாக்கம் ஏரியாவில் என்ன செய்யலாம், நிறைய அந்த மாதிரி பிஸ்னஸை ஆரம்பிக்கலாம். அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க, நம்மளுக்கு தொடர்ந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. Okay, thank you Abhi, thank you Rosie, thank you thank you.